கடைசியில என் நிலைமை எங்க ஆரம்பிச்சதோ அங்கேயே முடிஞ்சிட்டு. என் பெருசன் எனக்கு ஒரு 10,000 ரூபாய் காசு தர மாட்டேன்ட்டான், பிச்சைக்கார பையன். நான் இந்த வீட்டுக்கே பழையபடி வந்துட்டேன். ஆமா, அந்த குள்ளாண்டிய பிடிச்சு செயல்ல போடுற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். அது வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன். ஆனா இங்க பொங்கியாக்கி திங்கிறதுக்கு என்கிட்ட பைசாவும் கிடையாது. நான் என்ன செய்ய முடியும்? ஏதாட்டும் வேலைக்கு போனாதான் முடியும். குண்டன் வாரா, சி குண்டன்னு சொல்லக்கூடாது, மாமா வாராரு. அக்கா பெருச மாமா.
இந்த ஏழரை நாட்டு சனி எதுக்கு நம்மளை நோக்கி வருது?
மாமா மாமா மாமா, என்னை பார்த்து மோரைய திருப்பாதீங்க மாமா.
வீட்டுக்குள்ள போக விட மாட்டா போல தெரியுத. சை.
மாமா, அக்கா பெருச மாமா.
என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஏன் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து போட்டுக்கிட்டு இப்படி சர பண்ணுதியே? என்னம்மா உனக்கு வேணும்? அன்னைக்கு என் பிள்ளைய அடிச்சிட்ட, இன்னைக்கு என்ன அடிக்கணுமா உனக்கு?
அப்படிலாம் பேசாதுங்க மாமா. மாமா, என் பெருசன் என்கிட்ட சரியா பேசாம என்ன விரட்டிட்டான். ஒரு 10,000 ரூபாய் காசு கூட தர மாட்டேக்கான். ஆனா மத்தவைகளுக்கெல்லாம் தானே விடுதான். நான் வந்து ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும்னு இருக்க பார்த்துக்கிடுங்க. எனக்கு ஒரு வேலை வாங்கிட்டாங்களா உங்க ஆபீஸ்ல?
ஆபீஸில் வேலையா? என்னம்மா படிச்சிருக்க நீ?
மூன்றரைனா மூணாம் கிளாஸ் முடிச்சிட்டு நாலாம் கிளாஸ்ல பாதி 6 மாசம் போனேன். அதனால மூன்றரை கிளாஸ்.
அம்புட்டு பெரிய படிப்பு படித்தவங்களுக்கு எங்கள் ஆஃபீஸில் வேலை இல்லையம்மா.
மாமா, ஏதாட்டும் வேலை வாங்கி கொடுங்க. நல்ல மதிப்பு மரியாதையா இருக்கணும். ரொம்ப வேண்டாம், ஒரு மாசம் 50,000 சம்பளம் வந்தா கூட போதும்.
ஏம்மா எனக்கே அவ்வளோ சம்பளம் கிடையாதும்மா. நானே 32,000 தான் வாங்கிட்டு கிடக்கேன். அதில் எங்கள் வீட்டில் 32 பிரச்சனை வரும். அதனால நீ போம்மா, எனக்கெல்லாம் உனக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு வேலையும் தெரியாது, தகுதியும் கிடையாதும்மா, போ.
வெத்து பையன் இந்த ஆளு, வெறும் வெத்து பையன். அதான் தெரியுமே, ஒரு காசுக்கு லாய்க்கு இல்லைன்னு. வேலை வாங்கி தராத வேலை ஒரு காசுக்கு ஆக மாட்டான். தூர வாடு வாண்டு வந்து பேசினா பாரு.
எப்போ பார்த்தாலும் மரியாதை இல்லாமல் பேசுத.
எம்மே எம் மூக்கு.
என் வீட்டு நட ஏறாத, ஓடிரு.
எம்மே குண்டை என்னைய அடிச்சு சாச்சி புட்டானே குண்டை.
ஒழுங்கா ஓடி போயிரு. குண்டங்கிண்டன்னா வாய் கழிச்சு போடுவேன், ஓடிரு.
எப்பே குண்டை அடிச்சு புட்டானே, கேட்க ஆள் இல்லாத அனாதையா ஆயிட்டனே. எங்க அம்மா வள்ளி அம்மா உசுரோட இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? வள்ளி அம்மா.
வள்ளி அம்மா குள்ளி அம்மன்னு ஓடு.
குண்டு பையன் அடிச்சு புட்டான். சி, இந்த ஊர்ல பணக்காரி வடிவு கிழவிதான். அவ வீட்டுல ஏதாட்டும் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் ஒரு 40,000 கிட்ட சம்பளத்தை வாங்கி எப்படியாட்டும் இந்த குள்ளாண்டிய பிடிச்சு ஐயா, அதுக்கு முன்னாடி பஞ்சாயத்துக்கு ரூபா கட்டணுமே. இல்லைன்னா என்னைய கொண்டு எல்லாரும் வீட்டுக்கும் முறை வாசல் பண்ண விட்டுருவாங்களே, நான் என்ன செய்வேன்? சரி, வேலைக்கு சேரதுக்கு முன்னாடி ஒரு 10,000 அட்வான்ஸா கேப்பும் கிளவிட்ட கிளடி நல்லா வச்சிருப்பா. இந்த கீதா ஏதோ ஒரு பேஜில் கூப்பிடல, வடிவு மம்மி வடிவு மம்மின்னு நீட்டுவா. நம்ம என்ன சொல்லி கூப்பிட? வடிவு பாட்டினா வேண்டாம், வயசு வித்தியாசம் ரொம்பலாம் கிடையாது. ஆமா, சரி, எனக்கு வயசு கம்மி தான். அதுக்கு வந்து ஒரு 20 வயசு எங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கும். எப்படி கூப்பிட? வடிவு தாய், வடிவு கழவி, வடிவு அம்மா, என்ன சொல்ல? சி வடிவாத்தா, செல்லாத்தா, செல்ல மாரியாத்தா, எங்க வடிவாத்தா? கேளடி ஈரி வாரேன், வேலை கேட்டு வாரேன்.
மது, நான் போயிட்டாரேன். எம்மா, நான் போயிட்டு வரேனே, கவனமா இருந்துக்கோ, எதுவும் பயப்படாத. எப்ப பௌர்ணமி அன்னைக்கு அம்மாவை கெட்டி போட்டுரு, அவ பாவம்.
தம்பி, கண்டிப்பா நீ போகணுமாப்பா. எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா. ரெண்டு பிள்ளைகளும் அங்கே போய் மாட்டிக்கிட்டுனா நாங்கள் என்ன செய்ய முடியும்?
மாமா, நீங்க பயப்படாதீங்க. இவரை பத்தி எனக்கு தெரியும். இவரு எல்லாமே தைரியமா செய்யக்கூடியவர். ஏங்க, நீங்க தைரியமா போயிட்டு பெரியத்தான கூட்டிட்டு வாங்க.
இதான் என் மதுங்கிறது.
அவன் மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சதுல இருந்து உன் மூஞ்சில சிரிப்பே இல்லையில.
ஆமாம்மா, ஏதோ பெரிய பிரச்சனைன்னு தான் மனசுல தோணுது. சரிம்மா, நான் போயிட்டு வரேனே.
கவனம்ப்பா, கவனமா இருக்கணும்ப்பா. வேற நாடு, நம்ம நாடு கிடையாது. ரொம்ப கவனமா இருக்கணும். அறுத்து கூறு போட்டுருவானுவோ.
அந்த அளவுக்கு எதுவும் ஆகாதுமா, நான் போயிட்டாரு.
உன்னை வழி அனுப்புறதுக்கு வெளியே எல்லாம் நிக்காளுவோ.
அப்படியா? சரி, நான் பாக்கேன்.
ஏங்க, கொஞ்சம் சிரிச்ச முகமா வெளியே போங்க. இல்லைன்னா அவங்க எல்லாரும் கண்ணு காது மூக்கு வாய் வச்சு பேசுவாங்க. ஏதோ பிரச்சனைன்னு நினைப்பாங்கங்க.
ஆ சரி மது.
தம்பி, எதுவும் பிரச்சனையா? அவரு மகராஜன் போனாரு, அடுத்து நீங்க கிளம்புறீங்களே, என்னது நிச்சயதார்த்தம் வைக்கிற நேரத்துல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே.
இழிச்சக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணன் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போயிருக்கான், என்னையும் கூப்பிட்டான், நானும் போறேன். பிஸ்னஸ் தான் எல்லாம், பிஸ்னஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணதான். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க தைரியமா நிச்சயதார்த்த வேலையை ஆரம்பிங்க. அண்ணன் சொன்ன மாதிரி 15 நாளையில வந்துருவான்.
தம்பி சுந்தரி புருஷன்.
எல்லாருமே ஒன்றா வந்துருவோம்க்கா. நீங்க எதுவும் யோசிக்காதீங்க.
ஆ சரிப்பா. அவளும் வெளியூருக்கு தான் போயிருக்கா பத்துக்க. பாவம், புருஷன் புருஷன் அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கா. அந்த சின்ன பிள்ளையும் ஒத்தையில தான் விட்டுட்டு போயிருக்கா மைனிக்கிட்ட. அதான் கேட்டேன்ப்பா.
ப்ரோ, நானும் வரதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நான் வெளிநாடுலாம் பார்த்ததே இல்லை.
இப்போ நான் போயிட்டு வரேன்க்கா. அப்புறம் ஒருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போறேன்.
Yeah, okay okay.
என்ன நம்ம வேலை தேடி இங்க வந்தா இவன் பைய எடுத்துட்டு நிக்கான் மொட்டையன். எங்க போறான்? வெளிநாட்டுக்கு போறானோ? சரி சரி, இவன் மவன் போட்டும், நம்ம அழகா அந்த கிழவிட்ட போய் வேலை கேட்டுருவோம்.
ஆரியா, ஏர்போர்ட்டுக்கு வாரியா? உன்னைய வழி அனுப்ப தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அக்கா ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வேண்டாம், வழி அனுப்புறதுக்கு இத்தனை பேர் வேண்டாம். நான் டக்குன்னு ஒரு வண்டியை பிடிச்சி போயிட்டே இருப்பேன். வீணா அவ்வளோ பேரும் அலையாதீங்க. நான் அதை சொல்லணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அது எப்படி உங்க அண்ணனுக்கு கொடுத்த அதே மறுவாதையே உங்களுக்கும் கொடுக்கணும்ல?
ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், பேசாம கடைங்க. மழை நேரத்துல எங்கேயும் வந்துகிட்டு இருக்காதுங்க. நான் உடனே போயிருவேன். மதுவே நான் வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏங்க நான் வாரேன்.
மது நீ வாரேன்னு அவங்களும் வாரம்பாங்க. நம்ம இப்ப சந்தோஷமா போல பிரச்சனையோடி போறோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ சரியா?
ஆ சரிங்க.
பாருங்க மதுவே வரலன்ட்டா. சரியா, தயவு செஞ்சு யாரும் வர வேண்டாம், கொஞ்சம் வழி விடுங்க.
என்ன தம்பி, ஏர்போர்ட்டுக்கு போகணும்னு வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டோமே.
பரவாயில்லக்கா, திருப்பி போகலன்னு வீட்டுல போய் சொல்லிருங்க.
ஏம்மா வழியை விடுங்கம்மா, பிளைட்டுக்கு நேரம் ஆகுது, போங்க வழி விடுங்க.
சரி, ஏர்போர்ட்டுக்கு வேண்டாண்டியில் அப்புறத்துக்கு நாங்க நின்னுக்கிட்டு நாங்களும் கிளம்புதோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க இருந்து பேசிட்டு போங்க, நான் கிளம்புறேன். எம்மா போயிட்டு வரேனே, கவனமா இரி.
சரியில, சீக்கிரம் வாண்ணே.
ஆ சரி, எப்ப போயிட்டு வரேன். மது போயிட்டு வரேம்மா. பின்னாடி என்ன ஒரு விக்கு மண்டை நிக்கி.
ஆ சரிங்க.
ஏ ஆரியா, அங்கே ரோடு புறம் பேரிச்சம்பழமா கிடக்குமா, பிறக்கிட்டு வா.
ஆ சரிக்கா.
வடிவக்கா, எதுவும் பிரச்சனையா? திடீர்னு ஆரியா கிளம்புறான்.
இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவன் கூப்பிட்டான், அண்ணன் கூப்பிட்டான்னு தம்பிக்காரன் போறான்.
ஆ சரி சரி. தாயி, வடிவு தாயி.
இது என்ன இங்கே வந்து படம் போட்டுக்கிட்டு இருக்கு?
என்னம்மா பானுமதி தாய்ஜின்ட்டு கிடக்க?
அழகே பொறாமைப்படும் பேரழகு பானுமதி வந்திருக்கா.
என்னடி ஆளாளுக்கு வந்து தண்ணி கேட்க வந்திருக்கீங்க? தண்ணிலாம் இல்ல.
வடிவு தாயி, நான் தண்ணி கேட்க வரலம்மா தாயி, உன்கிட்ட வேலை தேடி தஞ்ச புகுந்திருக்கேம்மா.
வேலையா? வேலை இல்ல மாலை இல்ல, போ.
தாயி அப்படி சொல்லாதம்மா, இந்த ஊருக்கே நீ படி அளக்கக்கூடிய அளவுக்கு பெரிய பணக்காரி. இந்த ஏழைக்கு ஒரு வேலை போட்டு கொடுமா. உன் வீட்டுல ஏற்கனவே இருந்த வேலைக்காரி வேலையை விட்டுட்டாலாமே, அந்த யாகா டீச்சரு, அவளுக்கு பதிலா என்னை வேலைக்கு சேர்த்துக்க தாயி. துணி துவைக்கிறது, அப்புறம் பாத்திரம் கழுவுறது, அப்புறம் வேற என்ன இருக்கு?
கக்கூஸ் கழுவுறது.
ஏய் வாய மூடிட்டி. எல்லா வேலையும் செய்யறேன் தாயி. சம்பளம் ரொம்ப வேண்டாம் தாயி, ஒரு 40,000 போதும்.
ஓடு தூர. நான் யோகா டீச்சருக்கு 15,000 தான் கொடுத்தேன், இவளுக்கு 40,000 கொடுக்கணுமாப்ப.
சரி தாயி, கூட ஒரு 4,000 போட்டு ஒரு 19,000 கொடுத்தாயி. நான் உன் வீட்டுல வேலையில நிக்கேன்.
குடுமியுடைய தம்பியை கல்யாணம் பண்ணவதானே நீ? அவன் பெரிய பணக்காரனா, எங்களுக்கு நிகரா அவனும் பணக்காரம்னா நீ எதுக்கு எங்க வீட்டு வேலைக்கு வர?
அது ஏன் தாயி கேட்க, அவன் எனக்கு ஒரு 5 ரூபா கூட தர மாட்டேக்கான். 10,000 ரூபாய் கேட்டனே பஞ்சாயத்துல கட்டதுக்கு, தரவே மாட்டேன்னு அழுதுட்டான். இப்ப நான் அதுக்காக பஞ்சாயத்துல பைன் கட்டணும். அதான் வேலை தேடி நாயாலேதும். தாயே எனக்கு எப்படியாவது வேலை கொடுமா.
சரி சரி, எனக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுது. ஆனா நான் சொல்ற எல்லா வேலையும் செய்யணும். முக்கியமா பௌர்ணமி எனக்கு என் கூட தான் இருக்கணும், சரியா?
சரி தாயி. இனிமே என் குலதெய்வம் பேரு என்ன தெரியுமா? வடிவு.
ரொம்ப ஐஸ் வைக்காதப்பா. நாளையில இருந்து வேலைக்கு வா. மம்மி, நாங்க நிக்கும் போது நீ எப்படி அவளை வேலைக்கு வைக்கலாம்? அவ எங்க எல்லாத்துக்குமே எதிரி தெரியுமா? அவளை வேண்டான்னு சொல்லு. நான் வேணாலும் உன் வீட்டுக்கு வேலைக்கு வரேன். ஏன் மெண்டல், சும்மா இருட்டி. நானே வேலைக்கு ஆள் கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். உனக்கு தான் பேக்கரி வச்சு கொடுத்துருக்கலாம். உனக்கு ஊர் கட்ட நேரம் கரெக்டா இருக்கு. இவன் வந்து வேலை செய்ய போறாளாம். மம்மி, என் மனசை கஷ்டப்படுத்தாத மம்மி. அவ வேண்டாம். அவ நைஸா அன்பா பேசி என் இடத்த பிடிச்சிருவா. ஒருத்தங்க இடத்த இன்னொருத்தங்க என்னைக்குமே பிடிக்க முடியாது. ஒருத்தங்களுக்கு மனசுல நான் ஒரு இடம் வச்சுட்டேன்னா அது கடைசி வரைக்கும் இருக்கும். கிறுக்கி மாதிரி ஏதாவது உளறிட்டு இருக்காதப்பா. மம்மி, இவ மோசமானவ, உன்னை ஏமாத்துவ. எங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திருக்கா தெரியுமா?
ஆமா வடிவு பாட்டி, இவ ரொம்ப மோசமானவ, இவ்வளோ சேர்க்காதுங்க.
<laughs> அவளை விட மோசமானவன் நான் தெரியுமா? மோசத்துக்கே மோசமானவ. இங்க ஏதாவது யாருக்கு மாறா பண்ணுன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், பண்ணு மாதிரி இருக்கலாம் ரெண்டு கண்ணமும் ரவுண்ட் ஷேப்ல வெட்டி நல்ல பட்டரை தடவி பொரிச்சு தின்றுவேன், சரியா?
சாத்தே என் கண்ணு மேல கண்ணு வச்சுட்டாவள.
ஓவரா அன்னைக்கு கொண்டுட்டதால.
சரி, நாளையில இருந்து வாப்போ.
நன்றி தாயே, நன்றி. ஹேய் காட்டுப்பூச்சி மூஞ்சி, எப்படி உங்க மம்மி வீட்டுக்குள்ள நானும் நுழைஞ்சிட்டேன். மம்மி மம்மி ஊர்ல பூரா சீன் போட்ட.
சரி, ரொம்ப கொண்டாட்டாத. அது என்ன மண்டைக்கு மேலே ரெண்டு டயர் உட்காந்துருக்கு, கருப்பு டயர்.
ஏய் அது கேர் ஸ்டைல் டி. பஃப் வச்சிருக்கேன், பஃப் புஃப்னு வச்சிருக்கேன்.
மோர மாதிரி இருக்குப்பா.
இவளுக்கு பூரா முடியே கிடையாது. நமக்கு அப்புறம் எங்க அக்கா காரி செம்பட்ட முடி பத்தினவ. நமக்கெல்லாம் நெட்டச்சி செம்பட்ட முடி. நமக்கெல்லாம் கீதா அவளுக்கு கரெக்டா அங்க ரெண்டு முடி அங்க ரெண்டு முடி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நமக்கெல்லாம் சுருளி ராஜனு, இவளுக்கு சுருள் முடி மட்டும்தான்.
ஏம்மா, உனக்கு வேலை கிடைச்சிட்டல, போ போ.
சுருளிக்கு கோவத்தை பரவ மண்டைய சொன்னதும் சுருளி ராஜன்.
நேற்று கிணத்துல போட்டுட்டு கயிறை போட்டது தப்பா போச்சு. அப்படியே முங்கி சாவுன்னு விட்டுருக்கணும்.
செயலுக்கு போயிருப்பிய, 4 பேரும் 4 கம்பி எண்ணிட்டு உள்ள கிடந்து சாவியடி சாவிய.
பாரு, எண்ணி நாளே நாள் உன்னை வேலையை விட்டு தூக்கலன்னா நான் கீதா கிடையாது.
பாப்பண்டி வடிவு மம்மி மனசுல நான் இடம் பிடிச்சி பானு பானு நீதான் என் உயிருன்னு சொல்ல வைக்கிறேன் மட்டி.
அதை பாத்துருவோம் டி.
Challenge, open challenge.
எம்மா தாய், எங்களுக்கு 1008 கவலை இருக்கு, போ தூர.
வீட்டுல ஒரு வேலை செய்ய துப்பு இல்லாம எந்த நேரமும் தெருவுல சுத்திக்கிட்டு இருப்பா. பிள்ளைய கூட வளர்க்க மாட்டா. இவளுக்கு 1008 கவலையாம.
ஓவரா பேசுத, நாளைக்கு வா கிணத்துல போட்டு அமுக்குதேன்.
போங்க டீ, ரேஞ்சே வேற. எம்மா, இது நல்லாவா இருக்கு? உன் புருஷன் கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துவேன்னு பார்த்தா அங்க இங்கன்னு வேலைக்கு சேர்ந்துட்டாளேவ. ஏன், என்னாச்சு? சேய் கொண்டக்காரி, அது உனக்கு தேவையில்லை. என் புருஷனுக்கு எனக்கு 1000, 1001, 1002 இருக்கும். உன் சோழிய பார்த்துட்டு பட்டி வடிவு தாயி, நான் போயிட்டாரே.
ஆ சரி, வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறமா அடக்கி வாசிக்கணும். இந்த மாதிரி லொட லொடன்னு பேசிக்கிட்டு தானே அனுப்பி விட்டுருவேன்.
சரிங்க தாயி.
அழகே பேரழகே அழகின் அழகே.
எப்பே கிழவனுக்கு பாட்டு பாருங்களேன். இரு, உன் கையில இருக்கிற குச்சி பிடிங்கி உன் மூக்குல சொருவுதேன் கிழவா.
என்ன அங்க குழஞ்சிட்டு கிடக்கீரு?
ஒன்றும் இல்லைம்மா, பேசிக்கிட்டு இருக்கேன்.
வடிவக்கா, நானும் சொல்லதே வேட்ட கொஞ்சம் சாக்கிரதையாவே இருங்க, மோசமானவ. ஆ சரிம்மா சரிம்மா, பாத்துக்கிடுவோம். என் இடத்த பிடிக்கிறதுக்குன்னே வந்திருக்கா, இவளை நான் சும்மா விட மாட்டேன்.